Hi friends, welcome to V S vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சாஃப்டான இட்லி இது எப்படி பண்ணுது அப்படின்னாங்க, பத்து பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து போட்டு பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பெரிய இட்லியாகவும் செய்யலாம், குட்டி இட்லியாகவும் செய்யலாம். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி மினி இட்லி ஸ்டாண்டு வச்சு இட்லி செஞ்சு கொடுத்து இந்த மாதிரி சாம்பார் விட்டு நெய் கொஞ்சமாக விட்டு கொடுத்து பாருங்களேன், டெய்லி இட்லி தாங்க கேட்பாங்க. சில பேருக்கு இட்லினாலே பிடிக்காது. இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இதே மெத்தடில் இட்லி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நீங்கள் டெய்லி இட்லி தான் கொடுப்பீங்க. அவங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நான் அரிசி வந்து நம்ம இட்லி அரிசி தாங்க வாங்கியிருக்கேன். இது வந்து உலக்குங்க. இந்த உலக்குக்கு ஏழு உலக்கு நான் அரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஏழு பங்கு நம்ம சட்டியில் அளந்து போட்டுடலாங்க. ஏழு பங்கு அரிசியும் ஜவ்வரிசி அவலும் சேர்ந்து அது ஒரு முக்கால் பங்கு கிட்டக்க வந்துருங்க. ஆக மொத்தம் எட்டு உலக்குன்னு வச்சுக்கலாம். எட்டு உலக்கு அரிசிக்கு நான் முக்கால் உலக்கு தான் உளுந்தம்பருப்பு எடுத்துக்குவேங்க. இதுதான் இதோட ரேஷியோ. ஏழு பங்கு அரிசி, ஜவ்வரிசி, அவல் எல்லாம் சேர்ந்து எட்டு பங்கு வருங்க. இப்போ அரிசி அளந்தாச்சு. இதில் ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி தாங்க போட போகிறேன். மாவு ஜவ்வரிசி நல்லா ஒரு கைப்பிடி அளவு, அதே மாதிரி அவலும் நல்லா கைப்பிடி ஒரு நல்லா குவியலாக ஒரு கையளவு எடுத்து போட்டுக்கலாம். கட்டி அவல் தாங்க எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவையாவது நல்லா கழுவணுங்க. அவலில் கொஞ்சம் அழுக்கு இருக்கும். கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அது ரெண்டு மணி நேரம் மேலே ஊறட்டுங்க. இப்போ உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து உலக்கு வச்சு அளக்கணுன்னா முக்கால் உலக்கு எடுத்துக்கோங்க. நான் மாடிப்படி வச்சு அளக்க போகிறேன். இந்த மாடிப்படி வந்து உலக்குக்கு நாலு பங்கு வருங்க. இந்த மாடிப்படி வச்சு நாலு பங்கு அளவு போட்டால் தான் உலக்கு நிறையும். உங்களுக்கு அளவுக்காக நான் எடுத்து காட்டுறேன். ஆனால் இந்த மாடிப்படி வச்சு மூணே மூணு தான் அளந்துக்க போகிறேன். நான் மாடிப்படின்னு சொல்கிறேன், அது பேர் என்னன்னு தெரியல எனக்கு. இது வச்சு மூணு தான் அளந்துக்க போகிறேன். ஆனால் உலக்கு வச்சு அளந்திங்கன்னா முக்கால் உலக்கு தாங்க இருக்கும் பருப்பு. அதோட கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க, ஒரே ஒரு ஸ்பூ ஸ்பூன் போதும். இதை நல்லா கழுவிட்டு ஒன்றரை மணி நேரம் தாங்க ஊற வைக்கணும், அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். அரிசி வந்து அரைக்கிறப்போ இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லை, ரொம்ப கரகரப்பாக இல்லை, லைட்டாக அந்த பாருங்கள் லைட்டாக தெரியும். இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கணும் அரிசியை. உளுந்தை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணுங்க, அப்படியும் பளபளன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ அரிசி உளுந்தும் நம்ம எடுத்துடலாங்க. எடுத்து இந்த கிரைண்டரையும் கழுவி கொஞ்சம் தண்ணி விட்டுறலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு உப்பு போடுறேன். சொல்லப்போனால் ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு உப்பு போடுவேங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கிட்டு அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேங்க. எவ்வளோ தேவையோ அந்த மாவு மட்டும் வெளியே வச்சு புளிக்க வைப்பேன். நான் ஃபஸ்ட்டே உப்பு போட்டு நல்லா கலந்து தாங்க உள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்பேன். தேவையான அளவு மாவை வெளியே வச்சு ஒரு எயிட்லேருந்து டென் ஹவர்ஸாவது புளிக்கணுங்க. இட்லிக்கு எப்போவுமே நல்லா புளிச்சு வந்தால் தான் அந்த இட்லி நல்லா இருக்குங்க. அதனால் மாவை நல்லா புளிக்க வச்சுருங்க. அது மாதிரி இட்லியும் நம்ம எப்பவும் சாதா தட்டில் அவிக்காமல் குக்கரில் அவிச்சு கொடுத்தோம் அப்படின்னா தண்ணியெலாம் படாமல் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பசங்க அப்படியும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. பாருங்கள், நுர கட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டு பதங்க. இந்த மாதிரி புளிச்சு வந்திருக்கணும். புளிக்கலை அப்படின்னாலும் இட்லி உங்களுக்கு நல்லா இருக்காது, கல் மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு புளிச்சு வந்ததுக்கப்புறம் நான் இட்லி குக்கரில் எண்ணெய் தடவி தாங்க தே இட்லி ஊற்ற போகிறேன். ஏன்னா இதுதான் தண்ணி படாமல் நல்லா இருக்கும். அப்போந்தான் பசங்களுக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, டெய்லி இட்லி பசங்க சாப்பிடுவாங்க. அவிச்சு எடுத்த அருமையான இட்லி ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு நீங்களும் ஒரு லைக் போட்டுருங்கங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், அருமையாக இட்லி இருக்குங்க.